Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, பரோட்டா, ஊத்தப்பம், சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க, பத்துலேருந்து பதினைந்தே நிமிடத்தில் கம கமனு ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இது ஒன்று இருந்தால் போதுங்க, எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இந்த சைடிஷ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு ஏலக்காய், கால் டீஸ்பூன் கசகசா, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு சேர்த்துருக்கேன். வரமல்லி இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்க, நான் இல்லாதனால சேர்க்கலை. இந்த மசாலா பொருட்கள்லாம் வறுத்துட்டு அரைக்கும் போது ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்குவேன். இப்போ நீங்கள் வரமல்லி இருந்தால் அதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இது கூடவே காரத்துக்கு ஆறு வரமிளகாவும் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இது நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா வறுபட்டு வாசம் வருதுங்க. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு ஏழு எட்டு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு இந்த சூட்டில் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ தேர்ட்டி செகண்டுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சூடு ஆறி வரட்டுங்க. சூடு ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடிஷ் நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். ஸ்டவ் மேலே குக்கரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம சவு சவு சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சவு சவு சவை தோலை நீக்கிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ மிதமான தீயிலே வச்சுட்டு சவு சவை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த சவு சவு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒன்று மட்டும் சேர்த்துருக்கேன். ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா புளிப்பாக இருக்கும். ஒரு தக்காளி பழம் சேர்த்து இந்த வெங்காயம் சவு சவோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வறுத்து அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப வதக்கணும் அவசியம் கிடையாது, நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வறுத்து எடுத்துருக்கோம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி ஃபிட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி நல்லா சலசலன்னு வருது பாருங்கள். இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம விசில் கட்டை எடுத்துகிட்டு மூடி நல்லா ஃபிட் பண்ணிவிட்டு விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்துட்டு அரைச்சி செஞ்சுருக்கோம். இந்த சைடிஷ்ஷு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எப்போயுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்துட்டு அரைச்சி எந்த சைடிஷ் செஞ்சாலும் அதனோட சுவையே வேறு லெவலுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இதில் வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி சௌ சௌ கிரேவியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே முறையில் நீங்கள் சிக்கன் கிரேவி கூட சௌ சௌவை ஸ்கிப் பண்ணிவிட்டு சிக்கன் சேர்த்து சிக்கன் கிரேவி கூட ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் ஒரு வாட்டி நீங்கள் கிரேவி செய்து கொடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தில் கூட போட்டு சாப்பிடலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டா சைடிஷ்ஷு எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சௌ சௌ கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.